வானத்தையும் பூமியையும் அதிலுள்ள எல்லாவற்றையும் படைத்த என் அருள்நாதர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கொஞ்ச நேர சிந்தனைக்காக நாம் பார்க்கக்கூடிய வேத பகுதி எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 7வது வசனம். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து, எங்க இன்னைக்கு நாங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிறோம், அவர் மேல நம்பிக்கை வைத்ததுனால தானே அவர் ஆராதிக்கிறோம் என்று சொல்வோம். அழகாக ஆண்டவர் சொல்கிறார், கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரையே நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன், என்ன நடந்தாலும் அவர் மேல நம்பிக்கை, துன்பம் வந்தாலும் சந்தோஷம் வந்தாலும் உயர்வு வந்தாலும் தாழ்வு வந்தாலும் துக்கம் வந்தாலும் வேதனை வந்தாலும் அவமானம் வந்தாலும் எது தல உயர்வு வந்தாலும் புகழ் வந்தாலும் எது வந்தாலும் கர்த்தரே நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன்தான் பாக்கியவான்கள். பாருங்க, யோபு பெரிய பணக்காரனாக இருந்தார். அவருடைய ஆஸ்திகள் எல்லாம் இருந்தது, பிள்ளைகள் இருந்தாங்க, மனைவி இருந்தாங்க, எல்லாம் இருக்கும் பொழுதும் கர்த்தரையே நம்பிக்கொண்டு கர்த்தர் மேல நம்பிக்கையாக இருந்தார். ஆனா அது எல்லாம் அவரை விட்டு இழந்து அவர் தனிமையாக இருக்கும் பொழுது, அவருடைய சரீரத்துல வேதனை வந்த பொழுது, ஜீவன் மட்டும் போகாம இருந்த போதும் கூட தேவன் எல்லாம் பார்த்து கொள்ளுவார், அனைத்தையும் செய்து முடிக்க அவர் ஆற்றல் உள்ளவர், அவர் மேல நம்பிக்கையாக இருந்தார். பாருங்க, அப்படிப்பட்ட நம்பிக்கையாக இருக்கிறவர்கள் தான் பாக்கியவான்கள். என்ன நடந்தாலும் கர்த்தரை மட்டும்தான் நான் நம்பி இருப்பேன். இன்னைக்கு கஷ்டம் வந்தாலும் கர்த்தரை தான் நம்பி இருப்பேன், நாளைக்கு உயர்வு வந்தாலும் கர்த்தரை தான் நம்பி இருப்பேன். அப்படிப்பட்ட மனுஷங்க தான் பாக்கியவான்களாக இருப்பார்கள் என்று அழகாக சொல்லப்படுகிறது. ஆனா அதை விட்டுட்டு இன்னைக்கு உள்ள ஜனங்களா இருக்கிற நீங்களும் நானும், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிற நீங்களும் நானும், சந்தோஷம் இருந்தா ஆண்டவரை நம்புறோம், பண கஷ்டம் மாறினா ஆண்டவரை நம்புறோம். ஆனா கொஞ்சம் கஷ்டம் மாறவில்லை என்றாலும், கொஞ்சம் வியாதி அதிகரித்தால், கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகரித்தால் ஆண்டவர் முறுமுறுக்கிறது, எங்க இயேசு இயேசு தானே நான் நம்பி போனேன், இயேசு எனக்கு எதுவுமே செய்யலைன்னு அழகாக ஆண்டவர் சொல்கிறார். பாருங்களே, மனுஷன் மேல் நம்பிக்கை வைத்து மாம்சமானது தன் புயபலமாக்கி கொண்டு கர்த்தரை விட்டு விலகுற இருதயம் உள்ள மனுஷன் சபிக்கப்பட்டவன் என்று கர்த்தர் சொல்கிறார். சில பேர் ஒரு சில காரியங்களுக்கு மனுஷன் மேல நம்பிக்கை வச்சுட்டு போவாங்க. ஆண்டவரை நம்புறதுதான், ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்சுட்டு போய் கடன்காரங்கிட்ட கடன் வாங்குவாங்க. அதுதான் மனுஷனை நம்புற தன் சுயபலம். அவர்கள் சபிக்கப்பட்டவங்க. எப்படின்னா, கர்த்தர் பார்த்துக் கொள்வார், அவர் இருக்கிறார். யா, நாளைக்கு உனக்கு இந்த இவ்வளவு ரூபா தேவைப்படுது, அவர் கரெக்டா சந்திப்பார் என்று கர்த்தரை மட்டும் நம்பிக்கையாக கொண்டிருக்கணுமா. அதை விட்டுட்டு மாம்சமானது தன் புய பலமாக்கி கொண்டு கர்த்தரை விட்டு விலகி போற இருதயம், கர்த்தரை விட்டு, கர்த்தர் மேல நம்பிக்கை இல்லாம மனுஷனை தேடி போற இருதயம், கர்த்தர் மேல நம்பிக்கை இல்லாம தன் ஆஸ்தியை தேடி போற இருதயம், கர்த்தர் மேல நம்பிக்கை இல்லாம தேவையில்லாததை தேடி போற இருதயம் உள்ளவர்கள் சபிக்கப்பட்டவர்கள். அப்படி என்றால் யார் பாக்கியவான்கள்? கர்த்தரை மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தர் பார்த்துக் கொள்வார்னு கர்த்தரையே தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் தான் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அவர்கள் தான் பாக்கியவான்கள். ஆமா, எல்லா காரியத்துக்கும் அவர் மட்டும்தான் நினைக்கணும். நீங்களும் தான். அல்லேலூயா. தனிமையா வரும்போதும் ஐயோ எனக்கு ஒரு துணை தேவை, துணை தேவை அல்ல, உன் துணை தேவன் என்பதை வைத்துக்கொண்டு அவரையே நம்பி செல்லும் போதுதான் நீ பாக்கியவானாயிருப்பாய். அல்லேலூயா, அல்லேலூயா. ஐயோ பண தேவை வரும்போது அவர்களை தேடி போனா இல்ல, தேவனை தேடி வா. தன்னால உனக்கு பணம் தேவையா, அந்த மனிதனே வந்து தரும்படி தேவன் செய்வார். அப்படிப்பட்ட மனிதர்கள் தான் பாக்கியவான். அதுதான் கர்த்தரையே தன் நம்பிக்கையாக வைத்திருக்கிறவர்கள். ஒருவேளை